அனைவருக்கும் வணக்கம். கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த சம்பவங்களை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் வந்து உயர்நீதிமன்றத்தில் விசாரணை மேற்கொண்டது. அங்கு விசாரணை வந்து சரிவர இல்லாததுனால உச்சநீதிமன்றத்தை நாடியது தமிழக வெற்றி கழகம். அதாவது மேல்முறையீடு செய்தது. அந்த மேல்முறையீடு செஞ்சதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுச்சுன்னா சிபிஐ விசாரணைக்கு பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டது. சிபிஐ விசாரணையும் துரிதமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த சமயத்தில் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் இந்த விசாரணை வரும் பொழுது அங்கே வந்து தமிழக அரசு சார்பாக சிபிஐ வேண்டாம், அதாவது தமிழகத்தில் சென்னையில் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதின் பேரில் ஒரு நபர் ஆணையம் வந்து சிறப்பாக செயல்பட்டு வந்தது. அந்த தடையை நீக்க கோரியும் காவல்துறை வந்து துரிதமாக செயல்பட்டது. அந்த விசாரணை வந்து பட்சம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சம் இல்லாமையும் பார்த்தீங்கன்னா நீதி நியாயத்தோடு நடைபெற்றது. அதனால் அதை தொடர்ந்து நடைபெறுவதற்கு உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இந்த கொடுமை எங்கே போய் சொல்லலாம்? இங்கே வந்து உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு நமக்கு எல்லாமே தெரியும். அங்கே வந்து சம்பந்தமில்லாத வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத இதெல்லாம் ஒரு கட்சியா? எது தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து விஜய் எல்லாம் ஒரு தலைவரா? அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இவங்கெல்லாம் தலைவரா? இவங்க யாருமே போய் எங்கள் கரூரில் இந்த சம்பவங்கள் நடந்த இடத்துக்கு போய் யாருமே பார்க்கல. இப்படியெல்லாம் சாடி பார்த்தீங்கன்னா ஒரு நபர் ஆணையம் அமைத்தது. இப்போ ஒரு நபர் ஆணையம் வந்து ஒரு நீதி நியாயத்தோட உயர்நீதிமன்றம் சொல்லி இதை அமைத்திருந்தால் பார்த்தீங்கன்னா மக்களும் இந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க, உச்ச நீதிமன்றமும் சிபிஐக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கேள்விகள்லாம் முன்னெடுத்து அப்பொழுது மீடியாக்களில் பரப்புரை செய்தது யார்? அந்த நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நெருங்கிய உறவு இருந்ததும் பார்த்தீங்கன்னா வீடியோ வைரல் ஆச்சு. அப்படி இருக்கும் பொழுது எல்லா சம்பவங்களுமே இங்கே யாருக்கு தமிழக அரசுக்கு சார்பாகவே நடைபெற்றது. தமிழக அரசுக்கு சாதகமாகவே அந்த செயல்கள்லாம் இருந்தது எங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில். அப்போது வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து நீதி வேண்டும், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்த சம்பவங்களுக்கு நீதி வேண்டும், அந்த குடும்பம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த நீதி போய் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் போனாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் போகும் பொழுது அங்கே இந்த தீர்ப்பை வந்து விசாரித்து விட்டு அதில் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்களும் வந்து விசாரித்து சிபிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டார்கள். அதுவும்
ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதிகள் தலைமையில் வந்து இந்த சிபிஐ விசாரணை நடைபெற்றது. அதாவது ரஸ்தோகி, அஜய் ரஸ்தோகி தலைமையில் இந்த விசாரணை நடைபெற்று வரும் சமயத்தில் திருப்பி இந்த விசாரணை வரும்பொழுது தமிழக அரசு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வழக்கை வந்து சிபிஐ வந்து நீங்கள் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்களும் அரசியல் பிரமுகர்களும் தமிழக வெற்றி கழகமும் இப்போ கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஆனால் பதில் மனு அவங்க கொடுக்கல. இப்போ என்னன்னா உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு நபர் ஆணையமும் பார்த்தீங்கன்னா காவல்துறை விசாரணையும் துரிதமாக நடந்து நடைபெற்று கொண்டிருந்ததை தொடர்ந்து நடத்த உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் இதற்கு பதில் மனு தரல. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயங்கள் மட்டும்தான் வெளியா இருக்கே தவிர இதற்கு வந்து தடை செய்வதோ இல்லை சிபிஐ விசாரணை தொடருமோ அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் இன்னும் தகவல் கொடுக்கப்படவில்லை. அந்த விஷயம் வெளியாகவில்லை. சாயந்தரத்துக்குள்ளேயோ அல்லது நாளையோ இந்த தகவல் கண்டிப்பாக வெளியே வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்க்கணும். ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் இங்கே பார்க்க வேண்டும். ஏனென்றால் இப்போது இங்கே சென்னையில் ஒரு உயர்நீதிமன்றம் இருக்குது. இதற்கு சார்பாக பார்த்தீங்கன்னா மதுரை கிளையில் இருக்குது, அப்புறம் கரூர், ஒவ்வொரு மாவட்டங்களும் இருக்கும் பொழுது இப்போ வந்து மதுரை கிளை வந்து உயர்நீதிமன்றம் வந்து சிறப்பாக செயல்பட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். எல்லா வழக்குகளும் அங்கே போயிட்டு தான் சென்னை போவோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஹைகோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் டெல்லியே போகும். அப்படி இருக்கும் சமயத்தில் தற்போது சுப்ரீம் கோர்ட்டு போயே அங்கே வந்து சிபிஐக்கு உத்தரவிட்டதுக்கு அப்புறம் தமிழக அரசு வந்து சிறப்பாக தான் செயல்பட்டது அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்மனு தாக்கல் செய்வதில் எந்த அளவுக்கு இந்த அரசு செயல்படுதுன்னு பாருங்களேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு வந்து புட்டு புட்டு சில விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஏன்னா காவல்துறை தான், நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, ஆனால் மக்களை பாதுகாக்க வேண்டியது காவல்துறை, தமிழக அரசு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் அங்கே நடந்த அசம்பாவிதங்கள் என்ன நடந்தாலும் சரி, அப்போது நீங்கள் எதையுமே கண்காணிக்கலை. இப்போ தமிழ தமிழக வெற்றி கழகம் வந்து தண்ணி கொடுக்கல அப்படின்றீங்க, உணவு கொடுக்கல அப்படின்றீங்க, நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி எழுப்புனா அதற்கு தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் பதில் சொல்ல முடியல. இப்போ சிபிஐ வந்து விசாரணை மேற்கொண்டு வரும் சமயத்தில் இங்கே திணறி போய் உட்காந்துருக்குங்க. அது ஏன்னா ஒட்டு மொத்தமாக போலீஸ் மாற்றுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையிடம் திரும்ப திரும்ப விசாரணை மேற்கொண்டு வராங்க. இதில் வந்து முக்கியமாக இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் அந்த விஜய் வந்து அந்த வாகனம் இருக்குது பார்த்தீங்களா, கேரவான், அதில் இருந்த கேமராவில் நிறைய பதிவுகள் வந்து காவல்துறை மீது தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது குற்றங்கள், குற்றம் சாட்ட விஷ பட்ட விஷயங்கள் எல்லாமே ஏன் தடியடி நடத்தினார்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான். மக்களை வந்து பாதுகாக்க வேண்டும், ஒதுங்க சொல்ல வேண்டும். அங்கே வந்து நெருக்கடி அதிகமாக இருந்தால் விஜய் மேலே வரவே சொல்லக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாம் காவல்துறை செய்ய வேண்டுமே தவிர மக்களை தடியடி நடத்துவதற்கு காவல்துறை வந்து உத்தரவிட்டால்தான், அங்கே வன்முறை நடைபெற்றால்தான் செய்ய வேண்டுமே தவிர, ஆனால் ஏன் செஞ்சாங்க? இதை தான் வந்து மெயினாக தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து சிபிஐ விசாரணையில சொல்லியிருக்காங்க. அந்த பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாகி இருக்கிறது. அப்படி பதிவாகி இருக்கும் பொழுது இந்த விசாரணை இங்கே போய் கொண்டிருப்பதனால ஒட்டுமொத்தமாக இந்த சமயங்களில் தமிழக அரசின் மீது, தமிழக காவல்துறை மீதும் குற்றம் சாட்டப்படும் சூழ்நிலை உருவாகும் இந்த சூழ்நிலையை கருத்தில் கருதி இந்த மனு வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அப்போ சிபிஐ வந்து இது வரைக்கும் விசாரணை பண்ண அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு திருப்பி வந்து நீங்கள் பண்ணதுலேருந்து எடுத்தால் என்ன நடக்கும்? இப்பயும் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இன்னொரு விஷயம், தமிழக அரசு சார்பாக தமிழக வெற்றி கழகத்தின் மீது தான் வந்து நிறைய குற்றங்களை சொல்லியிருக்காங்க. அப்படி என்னன்னா, இவங்க வந்து எதுவுமே சரிவர பண்ணலை. அப்போ வந்து தமிழக அரசு நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை கிளை உயர்நீதிமன்றமும் சிறப்பாக செயல்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தனிநபர் ஆணையமும் அமைத்தது. அதுக்கப்புறம் காவல்துறையும் பார்த்தீங்கன்னா அதற்கான சில ஸ்பெஷல் காவல்துறையை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வர சமயத்தில் இதை ஏன் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐக்கு மாற்றினீங்க? இதை நீங்கள் வந்து தமிழக அரசுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இந்த உத்தரவை பிறப்பீங்க, அவங்க வந்து சிறப்பாக தானே செயல்பட்டு வந்தாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக குற்றம் சாட்டுவதற்கு இந்த அரசு முன்வருகிறதா அப்படின்ற கேள்வி எழதானே செய்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தை
அதற்கான விஷயங்களை நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நம்ம சந்தேகமும் எழுது.
இதில் இன்னொரு விஷயம் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. இது தமிழக அரசு சார்பாக இந்த மனு தாக்கல், எதிர் மனு தாக்கல், அதாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக இந்த சிபிஐ வேண்டாம், தமிழக அரசு விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்த விஷயங்களை நம்ம இன்னொரு கோணத்தில் பார்க்கலாமே. அதாவது தமிழக அரசு ஏன் இந்த சமயங்களில் சிபிஐ வேணான்னு சொல்லுது? அப்போ சிபிஐ பார்த்து பயப்படுகிறதா? அல்ல பிஜேபி இதுக்கு பின்னாடி இயங்கி கொண்டு இருக்கிறது, நமக்கு சாதகமாக இந்த விஷயம் அமையாது அப்படின்னு நினைக்கிறாங்களா? இங்கே எவிடன்ஸ் வந்து பக்காவாக இருக்குங்க. சிபிஐ விசாரணை வந்து மேக்சிமம் கொண்டு போயிட்டாங்க, ஒரு எழுபது எண்பது சதவீதம் கொண்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கிறது. அந்த விசாரணை நடந்த சம்பவங்கள் எல்லாமே பார்த்துட்டு காவல்துறைக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமயங்கள் மீறி அந்த எவிடன்ஸ் எல்லாம், அதாவது இந்த கேரவன்ல இருந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ஒருவேளை தெரிய வந்திருக்கலாம். இல்லை சிபிஐ சில விஷயங்களை இது என்னன்னு போட்டு காமிச்சு இதை நீங்கள் வந்து தனியாக நடத்தலாம்னு சொல்றீங்களா, இது என்னன்னு சொல்லி விசாரிச்சிருக்கலாம். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் சிபிஐ விசாரணை நடந்திருக்கிறது, நடந்திருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாம். நடந்திருப்பதாகவும் தகவல் வெளியே இருக்கிறது. ஆனால் முழுவதுமாக வெளியாகலை. அப்போது ஒட்டுமொத்தமாக காவல்துறை அங்கே துரிதமாக செயல்படவில்லை. அசம்பாவிதங்கள் நடந்ததை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்ததும் அங்கே தெரிய வந்திருக்கிறது. அப்போ வந்து சிபிஐ இந்த விசாரணை போய்கொண்டே இருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படும் கண்டிப்பாக. ஏன்னா நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, அப்போ சும்மா விட்டுருவாங்களா? அப்போ செருப்படுத்து விஜய் மீது அடுத்தது யாரு? இப்போ கீழே இருக்கவங்க சொன்னாங்க, செருப்படுத்து நாங்கள் வந்து விஜய் கவனத்தை திருப்புறதுக்கு தான் அடித்தோம்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாங்க. தூரத்துலேருந்து செப்பல் வீசப்பட்டது அது எங்கேருந்து வந்துச்சு? இதெல்லாம் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்குது, வீடியோக்கள் ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாற்பத்தொரு குடும்பங்களை சார்ந்தவங்க போய் சிபிஐ விசாரணை பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் சொன்ன ஆதாரங்களும் அந்த குடும்பத்தில் அந்த இழந்த சம்பவங்களையும் சொல்லும் பொழுது எல்லா விஷயங்களுமே தமிழக வெற்றிகளுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட மக்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த தமிழக அரசு என்ன பண்ணுச்சு? தமிழக வெற்றி கழகத்தை முடக்க வேண்டும், தமிழக வெற்றி கழகத்தை அடக்குமுறை செய்ய வேண்டும் அப்படின்றதுல மக்களை வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான காரண கர்த்தாவாக இருந்துட்டாங்களா அப்படின்ற சந்தேகம் எழதான் செய்கிறது இந்த சமயத்தில். அப்போது சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐ விசாரணை உத்தரவிட்டது. ஏன் வழக்கை மாற்ற வேண்டும் என்று தமிழக அரசு துடித்து கொண்டிருக்கிறது? மக்களை நீங்களே பார்த்துக்குங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தமிழக அரசும் சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை கிளை உயர்நீதிமன்றமும் என்ன விசாரணை நடந்தது, தற்போது என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இதற்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் சுப்ரீம் கோர்ட் போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இப்போ சிபிஐ விசாரணை என்ன நடந்து கொண்டு தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போது கண்டிப்பாக நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுக்கு தமிழக அரசு கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும். தமிழக வெற்றி கழகமும் விடாது, சுப்ரீம் கோர்ட்டும் இது விடாது. கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட்டில் அடுத்து வந்து இவங்க எதிர்மனு தாக்கல் செய்ததற்கு என்ன பதில் மனு கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக சிபிஐ விசாரணை தொடரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஒரு நபர் ஆணையத்திற்கோ எஸ்ஐடிக்கோ திருப்பி காவல்துறை விசாரணைக்கோ சென்னை உயர்நீதிமன்றத்திற்கோ கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தால் திருப்பி தமிழக வெற்றி கழகம் எதிர்மனு தாக்கல் செய்வாங்க. இது நடக்கும் தானே, நீங்கள் பண்ணும்போது அவங்க பண்ணாமல் இருப்பாங்களா? அப்போ இந்த சம்பவம் நடக்கும் சமயத்தில் இதை இழுத்து கொண்டே போவதற்கான வேலைகளை செய்கிறார்கள் அப்படின்ற சந்தேகம் எழுகிறது. ஆனால் கண்டிப்பாக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த அந்த குடும்பத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட் மூலியமாக நீதி கிடைக்கும் அப்படின்றத நம்ம முழுசாக நம்பலாம், எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்திலும் நடக்கும் அனைத்து சம்பவங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து Tamil Desiya kural இருந்திருங்கள். Tamil Desiya kural மகேஷின் அன்பு வணக்கம்.